தண்டையார்பேட்டையில் பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டத்தில் கலந்து கொண்ட சினிமா டைரக்டர் மோகன்ஜி செல்போனில் பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டத்தை ஆர்வத்துடன் பாட்டாளி மக்கள் கட்சியினரை படம் பிடித்து ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினார். வடசென்னை மாவட்டம் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் பத்தரை சதவிகிதம் இடஒதுக்கீடு வழங்க கோரி தாலுகா அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. Chennai Thandayarpettai பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் வடசென்னையில் பாட்டாளி மக்கள் கட்சி உச்சநீதிமன்றத்தில் ஆணையிட்டு ஆயிரம் நாட்கள் ஆகியும் வன்னியர்களுக்கு பத்தரை சதவீத இடஒதுக்கீட்டை வழங்க மறுக்கும் தமிழக அரசை கண்டித்து தொடர் முழக்க போராட்டம் தமிழகம் முழுவதும் உள்ள தாலுகா அலுவலகங்களை நடத்த தாலுகா அலுவலகங்களில் நடத்த பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் உத்தரவின்படி மாநில தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி முன்னாள் மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் ஆணைக்கிணங்க பசுமை தாயகம் மாநில இணைச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் வடசென்னை மாவட்ட செயலாளர் வண்ணை சத்யா முன்னிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி அலுவலகத்திலிருந்து தாலுகா அலுவலகம் நோக்கி முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் பேரணியாக வந்து தண்டையார்பேட்டை இரட்டை குழு தெருவில் உள்ள தாலுகா அலுவலகத்தில் தமிழக அரசுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பினர். உடனடியாக தமிழக முதலமைச்சர் உச்சநீதிமன்ற உத்தரவின்படி பத்தரை சதவிகித இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும், வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் மற்றும் பெண்கள் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டு ஆயிரம் நாட்களுக்கு மேல் ஆகிறது, அதனை உடனடியாக அமல்படுத்த வேண்டும், இல்லையென்றால் வரக்கூடிய தேர்தலில் திமுகவுக்கு வன்னியர்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்று டைரக்டர் மோகன்ஜி மற்றும் மாவட்ட தலைவர் வெங்கடேசன் தெரிவித்தார். இந்நிகழ்வில் மாவட்ட தலைவர் வெங்கடேசன், பகுதி செயலாளர் பழனிவேல், செங்குட்டுவன் சங்கர், சிவசாமி, கமல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும். வன்னிய சங்க கோரிக்கை, வெல்லட்டும், வெல்லட்டும், வழங்கிவிடு, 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 உடனடியாக வழங்கிவிடு. பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் உடனடியாக வழங்கிவிடு. வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா வாழ்கவே, மருத்துவர் சின்னையா வாழ்கவே.
வெல்லட்டும் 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 வழங்கிவிடு. வன்னியர் சங்க கோரிக்கையை, வன்னியர் சங்க கோரிக்கையை உடனடியாக வழங்கிவிடு, உடனடியாக வழங்கிவிடு.